மிகவும் எளிமையான முறையில் ஹதீஸ், அரபிக் ஹதீஸையும் மீனிங்கை தான் கற்றுக்க போகிறோம். இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். வாங்க நம்ம லெசன்குள்ளே போவோம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம. ஸோ ஒவ்வொரு ஹதீஸை நம்ம வந்து சொல்லும் பொழுதும் அதை எப்படி சொல்லணும்? கால கூறினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, அதாவது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹதீஸை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஹதீஸ் என்ன அப்படின்னா, குல்லு மஅரூஃபின் சொதக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குல்லு அப்படின்னா ஒவ்வொரு, அனைத்தும், எல்லா அப்படின்ற ஒரு பொருளை கொடுக்கும். மஅரூஃபின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நற்செயல்கள், நல்ல செயல்கள் அப்படின்னு அர்த்தம். சொதக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சொதக்கா அப்படின்னா நமக்கு தெரியும், தர்மம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ இதுக்கான தமிழ் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லா நற்செயலும் தர்மமே அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸில் அரபிக் வித் தமிழ் மீனிங்கோட ஹதீஸையும் கற்றுக்கிட்டோம், வார்த்தைக்கு வார்த்தை அரபிக்கான பொருளையும் கற்றுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த ஹதீஸை பார்ப்போம். அஸ்ஸ.